அனைவருக்கும் இனிய தை திருநாள் வாழ்த்துக்கள். Happy Pongal. Hello everyone, welcome to RV Family Cartoon. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. புதுசாக பார்க்கவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க கைஸ். என்ன கதவு திறந்தே இருக்கு, உள்ள போயிடலாமா இல்லை யாராவது வருவாங்களான்னு வெயிட் பண்ணுவோமா? அக்கா, அக்கா, வீட்டில் யாராவது இருக்கீங்களா?
யாரு காலங்காத்தாலே எப்படி கத்திக்கிட்டு கிடக்கிறது?
நான் தான்க்கா, நான் தான்.
நீ யாருப்பா தம்பி, வெள்ளாட்டுல இருந்து தப்பிச்சு வந்த பிரக்கோலி மாதிரி இருக்க?
என் மருமகன் பேச்சு நம்பி உங்க வீட்டு கதவை தட்டினம் பத்தியலா, எனக்கு இது வேணும், இதுக்கு மேலேயும் வேணும்.
என்ன தம்பி, என்ன விஷயம்? பாலா இல்ல பால் தைல?
ஐயா, அப்படிலாம் நினைக்காதே, அப்படிலாம் நினைக்காதே. இது ஒரிஜினல் சுத்தமான பசும் பால்ல பாதாம் முந்திரி அது இதுன்னு போட்டு காய்ச்சின நல்ல ஆரோக்கியமான குஸ்தி பால்.
ஓ, இப்ப குஸ்தி பால் அது இதுன்னு வேற விற்க ஆரம்பிச்சிட்டியலா? பருத்தி பால் போய் எங்களுக்கு அந்த பாலெல்லாம் வேண்டாம், நார்மலா பாக்கெட் பாலே போதும். ஏன் நம்ம தேவையில்லாம வாங்கிக்கிட்டு வயித்தை கெடுப்பானே? நீங்க வேணா எதிர் வீட்டுக்கு கொடுங்க. அவிய வீட்டில தான் குஸ்தியா நிறைய பேர் இருக்காவே, அவியலுக்கு இதுதான் தேவைப்படும்.
ஐயோ, இது அந்த மாதிரி நீங்க நினைக்கிற மாதிரி நான் வியாபாரம் பண்ண வந்த வியாபாரி இல்லைங்க. நீங்க நினைக்கிற மாதிரி நான் பையனும் இல்லைங்க, நான் ஒரு பொண்ணுதான்.
அப்படிங்களா? சரி, அப்ப எதுக்கு இந்த பால்?
அது ஒன்றும் இல்லைங்க, நான் எதிர் வீட்டில் புதுசாக குடி வந்திருக்கேன். அதுக்கு தான் பாலை காய்ச்சி வீடு வீடாக கொடுத்துக்கிட்டு வரேன். உங்கள் வீட்டுக்கு பாலை கொடுத்துட்டு போகலாமேன்னு வந்தேன். பக்கத்தில் பேசிக்கிட்டாவே கிளி மாதிரி ஒரு பொண்ணு இருக்குன்ட்டு, அதான் பாதாம் பிஸ்தா முந்திரி எல்லாம் போட்டு நல்லா காய்ச்சி சுண்ட காய்ச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். அதுவும் உங்கள் பொண்ணு ரொம்ப மெலிஞ்சாப்புல இருக்குன்னு பக்கத்தில் ஒருத்தங்க சொல்லி ஃபீல் பண்ணி பேசினாவே.
எதிர் வீட்லயா? அது ஏன் எதிர் வீடாச்சே?
ஐயா ஐயா, நீங்க நினைக்கிற மாதிரி எதிர் வீடுனா எதிர் வீடு இல்ல, அதுக்கு பக்கத்தாண்டுல ஒரு வீடு இருக்குல்ல, அங்க வாடகைக்கு குடி வந்திருக்கேன்னு சொல்ல வந்தீங்க.
அப்படியா? சரி, பக்கத்து வீட்டெல்லாம் கொடுக்க வேண்டியதானே, எதுக்கு எங்க வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்கியே? எங்க வீட்டுக்கு அவியல வீட்டுக்கு ஆகாதுன்னு தெரியாதுங்களா உங்களுக்கு?
சொன்னாங்க. அதுக்காண்டி அவங்களுக்கு பகைனா நமக்கும் பகையா இருக்க கூடாதுல்ல. நம்ம நல்ல ஒற்றுமையா ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை வளர்த்துக்கலாமேன்னு தான் பாலில் எடுத்துட்டு வந்தீங்க.
அந்த வீட்டு பக்கத்துல இருந்து வரவை யாரையும் நான் நம்ப மாட்டேன் பொதுவா. நீங்க ரொம்ப அழகா வேற பேசுறீங்களா, அதனால ஏதோ நம்புறேன். சரி, எதுக்கு பாலை மட்டும் காய்ச்சி எடுத்துட்டு வர வேண்டியது? அதுக்கிட்ட பாதாம் பிஸ்தா அது இதுன்ட்டு ஏன் எங்க வீட்டுல எதுவும் இல்லையாக்கும்? என் பொண்ணுலாம் நல்லா தான் திங்கிற, ஆனா என்ன உடம்பு தான் ஏறி தொலைய மாட்டேங்குது.
ஏதாவது நல்ல டாக்டரா நான் வேணா சொல்லட்டுமாங்க?
அதெல்லாம் நாங்களே பார்த்தாச்சு. அதுல உடம்பு அந்த வாகுதானாமா, ஏறும்போது ஏறும். சத்து டானிக் அதுதானே கொடுத்துருக்காவே, அதெல்லாம் குடிக்கிற. எங்கன ஏறுது, அவளுக்கு நிறைய பிரச்சனை இருக்கும் போல.
நிறைய பிரச்சனைனா எந்த மாதிரி பிரச்சனையை நீங்க சொல்ல வரிய?
இல்ல இல்ல, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணுமில்ல. படிப்பு படிப்புன்னு வீட்லயே இருக்கால, மன அழுத்தம் தான். அதனால தான் ஏற மாட்டேங்கிட்டம்மா. படிப்பெல்லாம் முடிச்சோடனே ஏறிடுன்னு நம்புறேன்.
சரிங்க, இதை அவகிட்ட கொடுத்துருங்க, நான் கிளம்புறேன்.
ஐயோ, நீங்க வேற, அவளுக்கு பால் வாடையே ஆகாதுங்க.
அட பாவி மருமகனே, சதி பண்ணிட்டியடா சண்டாளா. இவ்வளோ நேரம் நான் காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சி கிண்டு கிண்டுன்னு கிண்டி எடுத்துட்டு வந்தா அவளுக்கு பால் வாடை ஆகாதுன்னு அவ அம்மா ஒரே வாரத்தில் முடிச்சிருச்சு. அந்த பிள்ளைக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு கூட தெரியாம 13 வருஷம் ஒன் சைடு லவ் பண்ணி தொலைச்ச. அப்படியா? சரி சரி, நீங்களே குடிச்சிருங்க, நான் போறவு வாரேன்.
சரி, அப்புறம் பார்க்கலாம்.
இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட் நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. Thanks for வாட்சிங். Keep supporting me. Bye.